சிவாய நம. வரக்கூடிய 10/12/2025 புதன்கிழமை தேய்பிறை சஷ்டி. இந்த நாளில் சில விஷயங்களை பண்ணவே கூடாது, மறந்தும் கூட இந்த விஷயத்த பண்ணிடாதீங்க. முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய விரதங்களில் திதியின் அடிப்படையில் இருக்கக்கூடிய விரதம் தான் இந்த சஷ்டி விரதம். இது மாதத்துக்கு 2 சஷ்டி வரும். தேய்பிறையில் ஒரு சஷ்டி, வளர்பிறையில் ஒரு சஷ்டி வரும். இப்போ 10ஆம் தேதி வரக்கூடியது தேய்பிறை சஷ்டி. வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி ரெண்டுமே ரொம்ப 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 சிறப்பு உடையது. இந்த நாளில் சில விஷயங்களை தயவு செய்து பண்ணிடாதீங்க. அன்னைக்கு வந்து அசைவம் சாப்பிடாதீங்க. யார் மனசும் கஷ்டப்படுற மாதிரி எப்பயுமே பேசிடாதீங்க. கடன் யார்கிட்டையும் அந்த நாள் வாங்கிடாதீங்க. இந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு குளிச்சு விரதத்தை ஆரம்பிச்சிடுங்க. மாலை 6 மணிக்கு மேலே முருகப்பெருமானோட சிலை இருந்ததுன்னா அபிஷேகம் பண்ணி பூக்களால் அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது நெய்வேத்தியம் உங்களுக்கு செய்ய முடிஞ்சால் நெய்வேத்தியம் செய்து வச்சுக்கோங்க. அவர் முன்னாடி சட்கோண கோலம் போட்டு சரவண பவ அப்படின்ற அக்ஷரங்களை எழுதி நெய் விளக்கு ஏற்றுங்க. இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு அதில் வந்து நீங்கள் 6 தீபங்கள், அந்த அக்ஷரங்கள் மேலே 6 தீபங்கள் ஏற்றி நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் இந்த மாதிரி பாடல்களை பாராயணம் பண்ணி உங்களோட வேண்டுதலை கையில் ஒரு பூ வச்சுக்கிட்டு அதை சங்கல்பம் பண்ணி அந்த பூவை முருகனோட திருப்பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணுங்க. இதே மாதிரி தொடர்ந்து 6 சஷ்டியில் நீங்கள் விரதம் இருக்கும்போது உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் முழுமையாக நம்பி, இறைவனை நம்பி உங்களோட பூஜையை மன நிறைவாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். முருகப்பெருமான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.